வந்து ரிலீஸ் அப்போ என்னை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு. அவர் யூஎஸ்ல இருக்காரு, ஆக்சுவலி கிராமி அட்டன் பண்ண போயிருக்காரு. எப்படி நீங்க விட்டுட்டு போகலாம், இவ்வளோ ப்ரெஷர் இருக்கு, இவ்வளோ இந்த நேரத்துல எப்படி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு. எங்க விட்டுட்டு போறேன் அப்படின்னு ஃபுல் டைம் ஜூம்ல இருக்காரு, ஃபுல் டைம் கால் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வண்டியில வரும்போதும் பேசிட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசமான ஒரு பர்சன், அவ்வளோ ஒரு கேரிங் ஹியூமன் அவரு. அவர் அந்த படத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நாள் கழிச்சு ரஹ்மான் சாரோட ஓஎஸ்டி வரும் இம்மீடியட்லி படம் வந்ததுக்கு அப்புறம், ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக். ஏன்னா ஒரு ஒரு தீமும் அவரோட நைன்டிஸ்ல வந்த எவ்ரி ஃபேன் என்ஜாய் பண்ற மாதிரி. நான் அவருக்கு நைன்டிஸ்ன்னு சொன்னாலே அவர் கோவம் வரும், அப்ப என்ன நான் இப்போ அப்படி இல்லையான்னு கேட்பாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த நைன்டிஸ் ரஹ்மானோட கம்பேக் வந்து Lalsalam கண்டிப்பா இருக்கும். And every song thank you கேட்டவங்க எல்லாருக்குமே, whoever audience for making every song such a hit, because அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு அவ்வளோ அவ்வளோ ஆசைப்பட்டு உட்காந்து பண்ண ஒரு ஒரு பாட்டு எல்லாமே. அண்ட் பாட்டு எல்லாமே படத்துல வந்து கரெக்டான இடம். இந்த படம் வந்து ஒரு ஒரு மியூசிக்கலாக மாத்திட்டாரு அவர். இது வந்து ஒரு இது ஒரு மியூசிக்கல் ஃபிலிம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், தீம்ஸ் எல்லாம் வந்து மொய்தீன் பாய் தீம்ல இருந்து அந்த திருவன் சம்சுதீனோட ரைவல்ரி தீம்ல இருந்து ஓஎஸ்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவர் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாரு. ஸோ அந்த மாதிரி he's work for this film. And I think அப்பா பற்றி நிறைய பேசியாச்சு, பேச எனக்கு அது ஜாஸ்தி பேச இப்போ வேண்டான்னு நினைக்கிறேன். அவரோட டெடிக்கேஷன், அவரோட ஒர்க் எத்திக்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஜஸ்ட் ஒரு விஷயம் மட்டும், நான் இது வந்து கிளாப் பண்ணாத ஒரு க்ரௌட், அதனால நான் இந்த விஷயத்தை இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளாப்புக்காக பேச வேண்டிய அவசியம் நிஜமாவே இல்லை, இது உண்மை நான் சொல்றது. I think யாரோ அந்த ஏர்போர்ட்ல போகும்போது பாசிங்ல கேட்டிருக்காங்க, இந்த நான் நான் ஆடியோ லான்ச்ல பேசினதை பத்தி. அவருக்கு நிஜமாவே நான் என்ன பேச போறேன்னு தெரியாது. It took him by surprise. And நான் ஜாஸ்தி பேச மாட்டேன் யூஸ்வலி it self, அதனால அந்த தைரியத்தில் அவர் வந்து உட்காந்துட்டாரு. அன்னைக்கு வந்து நான் அவரை ரொம்ப shock, I took him by shock. So அப்போ ஏர்போர்ட்ல நிறுத்தி கருத்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்றப்போ அதுக்கு அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. எனக்கு என்னோட கருத்தை நான் அன்னைக்கே பேசிட்டேன். அப்போ I think யாரோ கேட்டிருக்காங்க, இது என்ன Lalsalam படத்துக்காக ஸ்ட்ராட்டஜியா, இல்லை இது வந்து இது வந்து நீங்க ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு பண்ணதா அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு கேட்டுச்சு. அதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என் மூலியமா ஸ்ட்ராட்டஜி பண்ணியோ இல்லை படத்துல அரசியல் பேசியோ இல்லை படத்துல வந்து அவருக்கு அவருக்கு அவர் நம்பாத ஒரு விஷயத்த நடிச்சோ சூப்பர் ஸ்டாரோட படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அண்ட் எந்த மாதிரி அரசியலும் பேசாத ஒரு படம் ஜெயிலர், அது ஓடிச்சா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து அதை கிளியராக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். எங்களை என்ன என்னோட சிஸ்டரையோ இல்லை யாரையுமே அவர் வந்து சொந்த கருத்து உரிமையை வந்து எப்பவுமே என்கரேஜ் பண்ற ஒரு மனுஷன், ஒரு மனிதன். ஸோ அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அது வந்து அவரை கேட்டிருக்கலாம், நம்ம யாரை கேட்டிருந்தா என்னையே கேட்டிருக்கலாம், ஓகே நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன். பட் அவர் அதை கேட்டிருக்க வேணாம், அவர் அதை பண்ண வேண்டிய அவசியம் க கடவுள் அவருக்கு கொடுக்கல. ஸோ இதை தவிர அவரை பற்றி நான் பெருசாக இங்கே எங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி எல்லாம் அது it's very emotional. அது வந்து நம்ம இங்கே பேச இன்னொரு தருணம் இருக்குது. இப்போது இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ், படம் இன்னும் ஃப்ரைடே ரிலீஸ்.